Valari நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் குறித்து நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜயுடைய வருகை யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது என்று நம்மிடையே விவாதிக்க வந்திருக்கிறார் சிறப்பு விருந்தினர் ravindran duraisamy அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் vijay வந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு பேசுகிறார். இந்த மாநாடு அவருடைய கொள்கைகளை கோட்பாடுகளை சொல்ல போகிறார். இது வந்து யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு பக்கம் திமுக பாதிப்பு ஏற்படுத்தும், ஒரு பக்கம் பாஜக, இந்த பக்கம் சீமானுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் சொல்றாங்க. யாருக்கு விஜயுடைய வருகை பாதிப்பு ஏற்படுத்தும்?
சீமானுக்கு பலம் சேர்க்கும். seeman ஒரு லீடர், தொடர்ந்து அரசியல் களத்துல தனிச்சு நின்றுட்டு இருக்கிறாரு. கமலஹாசன் வரும்போதும் சீமானுக்கு பாதிப்பு பண்ணாங்க. ஆனா கமலஹாசனை ஆஹ் seeman பார்த்தாரு, தமிழன்னு சொன்னாரு. கொள்கை அடிப்படையில் இருக்கக்கூடிய seeman வந்து கமலஹாசன் இன்னைக்கு ராஜ்யசபா ஓகே, அவரு மூணு புள்ளி ஏழு எடுத்தாரு, ரெண்டு புள்ளி அஞ்சு எடுத்தாரு. அந்த லெவலில் திமுக கூட்டணியில இருக்காரு. seeman எட்டு புள்ளி ரெண்டு சதவீதத்துல இருக்காரு. ஸோ கமலஹாசன் seeman ஒப்பீடுங்கிறது ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா நம்பர் டூ ஆட்டு இருந்த கமலஹாசனுக்கு seeman ஒப்பீடுங்கிறது சீமானுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுத்து, கமலஹாசனோட அரசியல் நோக்கம் என்ன, இவ்வளவு நாள் அரசியல் என்ன இருந்தாரு, சீமானுக்கு அரசியல் நோக்கம் என்ன, ஈழத்தமிழர்கள் பாதி பாதிக்கப்பட்ட போது எம்ஜிஆர் கலைஞருக்கு எதிராக பேசினாரு, குண்டர் சட்டத்தில் அடப்பட்டாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டாரு, தொடர்ந்து ஃபைட் பண்றாருங்கிற அந்த சீமானுக்கு மெரிட்டு ஒப்பீட்டு அளவுல வரும்போது அதுவரை சீமானை பற்றி கண்டுக்காதவங்க, ஓ இவர் இவ்வளவுக்குள்ள பின்னணி உள்ளவரா, இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாரா, நம்மள மாதிரி இவர் ஒருத்தராக கஷ்டப்படுறாருன்னு சீமானுக்கு அது பலம் சேர்த்து. அதே மாதிரி விஜயோட ஒப்பீடும் சீமானுக்கு பலம் சேர்க்கும். vijay சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணக்கூடிய vijay ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்பட்ட போது அதற்கு காரணமான குடும்பத்திடம் போய் ராகுல் காந்தியை சந்திச்சு ஒரு ராஜ்யசபா சீட்டு கிடைக்காதா என்று காத்திருந்தார். நல்ல செய்தி வரும் என்று எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் தினமலர்ல பேட்டியை கொடுத்திருந்தார். அடுத்தபடியாக vijay தன்னுடைய தலைவா படத்திற்கு ஜெயலலிதா அம்மையாரால் நெருக்கடி ஏற்பட்டது என்பதற்காக இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அவர் மோடியை போய் பார்த்தது. மோடியை போய் பார்த்தது அந்த நாட்டின் வளர்ச்சிக்காக பார்த்தார் என்பதை விட தன்னுடைய தலைவா படத்திற்கு ஜெயலலிதா நெருக்கடி கொடுக்கப்பட்டது. ரஜினி ரசிகரான தான் எம்ஜிஆர் ரசிகர் என்று சொன்னதும் எம்ஜிஆர் பேரை வச்சு அரசியல் பண்ண வந்துவிட்டார் என்று ஜெயலலிதா அம்மையார் அவரோட படத்துக்கு பெரிய நெருக்கடியை கொடுத்தார். படத்தை தமிழ்நாட்டில் அடித்து ஒழித்தார். நீ என் ஆளே இல்லை, உனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, எம்ஜிஆர் அதெல்லாம் வந்து ஏன் ஓட்டுக்கிட்ட குறிவைக்க வராதுன்னு விரட்டும் போது அதனால பாதிக்கப்பட்ட அடிப்படையில ஆஹ் மோடியை போய் பார்த்தார். இப்படி விஜயின் ஒவ்வொரு நகரும் சந்தர்ப்பவாத நகர்வு தான். இப்பொழுது கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய vijay கூட கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு அது ஒரு சீரியஸ்னஸ் இல்லாம மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணாத கட்சியை அனௌன்ஸ் பண்ணாரு. மக்களவைத் தேர்தல் கண்டஸ்ட் பண்ணல, விக்கிரவாண்டியில கண்டஸ்ட் பண்ணல, தென் உள்ளாட்சி தேர்தல் கண்டஸ்ட் பண்ணலன்னா அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு கமலஹாசன் நாங்குநே நாங்குநேரில கண்டஸ்ட் பண்ணல, விக்கிரவாண்டியில கண்டஸ்ட் பண்ணல, வெள்ளூர்ல கண்டஸ்ட் பண்ணல, ஆம்பூர் வாணியம்பாடியில கண்டஸ்ட் பண்ணல. அப்படி கமலஹாசன் பத்தொன்பதுக்கு பிறகு ஒரு சீரியஸ் பொலிட்டிஷனா இல்லாம தேர்தலில் போட்டி போடாம இருந்த மாதிரிதான் விஜயும் கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு தேர்தலில் போட்டி போடாம இருக்காது மூலமா இவர் வந்து ஒரு சீரியஸான பிளேயர் இருக்கிற எண்ணம் தான் மக்கள் மத்தியில் ஏற்படுது. ஒப்பீட்டளவு கமல கமலஹாசன் seeman ஒப்பீடு மாதிரி vijay seeman ஒப்பீடு வந்து சீமானுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாக தான் இருக்கும். ஐந்தாவது முறை தனிச்சு போட்டியிடக்கூடிய seeman நிச்சயமாக வந்து ஒரே கொள்கையோட ஒரே தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழினத்தின் தலைவர் என்று அவர் தெளிவான ஒரு நிலைப்பாடு நடக்கக்கூடிய ஒரு ஐந்தாவது முறையும் அவர் ஜம்பிங்ல தான் போவார். விஜயோட வருகை சீமானுக்கு பப்ளிசிட்டியையும் பலத்தையும் தான் சேர்க்கும். vijay வருகை என்பது ஐந்தாவதாக வருகிறார். இதற்கு முன்பு அவர் மோடியை பார்க்கும்போது ஜெயலலிதா அம்மையார் ஆறு சதவீத வாக்கு அதிகம் தான் பெற்றாங்க. அதே போல கள்ளக்குறிச்சியில போய் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் காலகட்டத்துல கள்ளக்குறிச்சி சாராய சாவு போனதுல விக்கிரவாண்டியில திமுக அணி வாக்கு சதவீதம் உயர்ந்தது, பொதுவான வாக்கு சதவீதம் உயர்ந்தது, நோட்டாவின் வாக்கு குறைந்தது. இவருக்கு உண்மையிலே அந்த பலம் இருக்கணும்னா vijay ரசிகர்கள் வாக்களிச்சு நோட்டாவுக்கு வாக்கு கூடியிருக்கணும். அப்ப விஜய்க்கு இருந்த அந்த அரசியல் பலம் இல்லை என்பது கள்ளக்குறிச்சி விக்கிரவாண்டியில் நிரூபிக்கப்பட்டிருக்குது. இவர் மோடியை பார்த்ததுல ஜெயலலிதா seeman பிரச்சாரத்துல ஆறு சதவீத வாக்கு உயர்ந்ததில் நிரூபிக்கப்பட்டிருக்குது. இப்ப அவரே களத்துக்குள்ள வராரு. மாநாடு நடத்தி அவர் வந்து ஒரு இருநூத்தி பத்து நாள் வேட்பாளர் போடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி போட்டால் அது நான்கு பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஐந்தாவதாக அவர் வருகிறார். ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய இடத்துல மூணாவது வந்தார். ஆனா விஜயகாந்த் வந்த இடங்கள்ல முப்பத்தோரு தொகுதிகள்ல பாஜக, புதிய தமிழகம், லோக் பரிவர்த்தன், நாராயணன், தென் எர்ணாவூர் நாராயணன், தென் டி ராஜேந்தர், வி ராஜசேகரன் போன்ற கண்டே போன்றவர்கள் நின்ற இடத்துல விஜயகாந்த் வந்து மோசமான ஓட்டு எடுத்தாரு. அந்த முப்பத்தோரு தொகுதிகளில் விஜயகாந்த் மூன்றரை சதவீதம் வாக்கு தான் எடுத்தாரு. அதாவது மூன்றாவது பல சக்திகள் அல்லது பிரமுகர்கள் உள்ள இடத்துல நாலாவது வந்த விஜயகாந்த் மூன்றரை சதவீதம் தான் எடுத்தார். ஒரு இருநூற்றி ஒரு இருநூற்றி மூன்று தொகுதிகள்ல மூன்றாவது யாரும் இல்லை இந்த தொகுதிகள்ல விஜயகாந்த் சுமார் பத்து சதவீத வாக்கு வரை எடுத்தார். சோ அன்னைக்கு மூணாவது வந்த இடத்துலதான் விஜயகாந்துக்கே வாக்கு வந்தது. அவரே நாலாவது தள்ளப்பட்ட இடத்துல மூன்று சதவீதம் தான் வந்தது. இப்ப vijay ஐந்தாவது வருகிறார். ஐந்தாவது என்ற போது அரசியல் களத்துல திமுக தலைவர் ஸ்டாலின் ஒரு பெரிய கூட்டணியோட இருக்கிறார். எடப்பாடி அவரோட பெற்ற கிரிட்டிக்னாலும் இரட்டை தலைமையா ரெண்டு தடவை, ஒற்றை தலைமையா ஒரு தடவை வந்து இருபது சதவீதம் இருபது சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாரு. என்டிஏ என்ற ஒரு பெரிய அணி அண்ணாமலை கட்டமைச்சு கொண்டு போயிட்டு இருக்கிறார். seeman தனி நபராக உறுதியான கொள்கையில எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கார். பாருங்க, ஒரு ஆம் ஆத்மி மூணு சதவீதத்துல உள்ளாட்சியில இருந்தவங்க பெரிய அளவில் எழுப்பின மாதிரி, இங்க ஸ்ரீலங்காவுல மூணு சதவீதத்துல ஒரு பெரிய அளவில் எழுப்பின மாதிரி சீமானும் தொடர் தனித்து போட்டியால் மக்களின் நம்பிக்கையை பெற்று பெரிய ஜம்பிங்கை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. vijay சின்சியரான ஒரு அரசியல்வாதியா? சின்சியரான அரசியல்வாதி என்றால் கட்சி பதிவு பண்ணுவதற்கு முன்னாடியே லெட்டர் பேட் கட்சியை அறிவித்தது ஏன்? மக்களவைத் தேர்தலில் லெட்டர் பேட் கட்சியை வைத்துக் கொண்டு பப்ளிசிட்டியை தேடியது ஏன்? கட்சி பதிவு பண்ண பிறகும் அதற்கு முந்தைய சூழ்நிலையிலும் விக்கிரவாண்டியில் ஏன் நிற்காது, உள்ளாட்சி தேர்தலில் நிற்க மாட்டேன் என்று சொல்வது ஏன்? அப்போது சட்டமன்ற தேர்தல் தான் அவர் பண்ணார். அப்படி என்றால் இவரின் நோக்கம் என்ன? அது ஒரு seeman மாதிரி எல்லா தேர்தலும் நிற்பேன் என்ற ஒரு மக்கள் சேவை என்ற ஒரு நோக்கம் இவருக்கு இருக்கிறதா? ஏன் மக்களவைத் தேர்தலில் நிற்கவில்லை? அப்ப மக்களவைத் தேர்தலுக்கு அதாவது அதற்கு முன் பதிவு செய்யாத கட்சியை ஏன் அறிவித்தார்? இதெல்லாம் பார்க்கும்போது இவர் வந்து மக்கள் சேவை என்பதை விட இந்த பாப்புலாரிட்டியை தனக்கு பயன்படுத்தி ஏதாவது லாபம் கிடைக்காதா என்ற எண்ண ஓட்டத்தில் போகிறார் என்பதுதான் மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதுவரை தன்னுடைய நிலைப்பாட்டையும் அவர் தெளிவாக சொல்லவில்லை. மூன்றாவது, கமல்ஹாசன் வந்த இடங்கள்ல பத்து சதவீத வாக்கு பெற்றாரு. தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், கோயம்புத்தூர், மதுரை போன்ற இடங்கள்ல, மதுரை எட்டுன்னு நினைக்கிறேன், எனிவே எட்டு பத்து. அந்த கமல்ஹாசனுக்கு வந்து மேலூர்ல வாக்கு இல்லை, உசிலம்பட்டியில வாக்கு இல்லை, முதுகுளத்தூர்ல வாக்கு இல்லை. இந்த பகுதிகளெல்லாம் தினகரனுக்கு வாக்கு இருந்ததுனால கமல்ஹாசனுக்கு அங்க வாக்கு கிடைக்கல. கமலா தினகரன் மூன்றாவதாக ஒரு சில பகுதிகளில் மட்டும் வந்தாரு. மற்ற இடங்கள்ல தினகரன் வாக்குகள் குறைவு. அப்போ இன்னைக்கு நாலு பேர் களத்துக்குள்ள செட்டில் ஆன பிறகு ஐந்தாவது வரக்கூடிய விஜயால நாலு சதவீதத்துக்கும் குறைவான வாக்கு தான் எடுக்க முடியும். இது என்னுடைய ஆணித்தரமான சயின்டிபிக்கான என்னோட ஆய்வின் அடிப்படையில் நான் சொல்லக்கூடிய காலத்துக்கு குறைவாக தான் எடுக்க முடியும்.
நாலு சதவீதத்துக்கு குறைவாக தான் எடுக்கணும்.
சயின்டிபிக்காக என்னோட ஆய்வு மூலமா நான் சொல்றது. அதே வேளையில அவர் ஒரு கூட்டணியில சேர்ந்தா பலம் நிரூபிக்காத ஒருவர், அவர் கையில் இல்லாத ஓட்டை யாருக்கு டிரான்ஸ்பர் பண்ண முடியும்? அவர் கையில் இல்லாத ஓட்டை சீமானுக்கு ஒரு சதவீதம் கூட டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. எடப்பாடிக்கு அரை சதவீதம் கூட டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. பாஜகவுக்குன்னா அது கூட டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. சோ வருகிறார், வரவேற்போம், சாதிக்கட்டும். நாலு சதவீத வாக்கெடுத்தா அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அவருக்கு ஒரு ரோல் கிடைக்கலாம். பலம் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு எந்த ரோலும் கிடைக்காது. அவர் யார அவருக்கு பாதிப்புன்னு சொன்னா விஜயகாந்த், கமல்ஹாசன் போன்றவங்கெல்லாம் ரெட்டையில எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்க கையில இருந்த அந்த வாக்கு பாதிச்சது. அதே மாதிரி ஓரளவு அதிமுக ரெட்டையில வாக்க vijay விஜயால பாதிப்படையும் என்பது என்னோட கருத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுல தான் தெரியும். முடிவு காத்திருப்போம். நான் சொன்னது கரெக்டா இருக்கும்னு நான் உறுதியா நம்புறேன்.
சந்தர்ப்பவாத அரசியல் வந்து இப்ப நம்ம சொல்றீங்க. எது சந்தர்ப்பவாத அரசியல் நீங்க குறிப்பிட முடியும்? ஏன்னா வந்து அனிதாவுடைய மரணத்துக்கு முதல்ல பார்த்து vijay
நான் சந்தர்ப்ப வந்து ஈழத்தமிழர்கள் பாதிக்கப்பட்ட போது எழுத்து காங்கிரஸ் கொலைக்கு காரணமான காங்கிரஸ் கிட்ட போய் ராஜ்யசபாவுக்கு சந்தர்ப்பம்.
அனிதாவே வந்து போராட்டம் பண்ணியிருந்தாரு, ஜல்லிக்கட்டு போராட்டத்தை கலந்து
அவர் மன்மதன் பட பிரச்சனைக்காக திமுக எதிராக அண்ணா திமுக போனது சந்தர்ப்பம். தலைவா படத்துக்காக அந்த பிரச்சனைக்காக மோடிகிட்ட போய் போனது சந்தர்ப்பம்.
இதெல்லாம் வந்து கோடிக்கணக்கில் நடக்கிற ஒரு வியாபார பிரச்சனை இல்லையா? போய் ஒரு சமாளிச்சு தானே ஆகணும். படத்துக்காக ஒரு சில கேரக்டர் இதை சந்தர்ப்பமாக நம்ம பேசணும்.
கண்டிப்பா விஜயகாந்த் போன்றவர்கள் அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை பண்ணல. கமலஹாசன் அந்த சந்தர்ப்பத்தை பண்ணல. கமலஹாசன் வந்து விஸ்வரூப படம் வரும்போது ஜெயலலிதா கமலஹாசனுக்காக இறங்கி வந்து போட்டி போட்டி பேட்டி கொடுத்தார். நான் அதை நடிச்சு காட்ட விரும்பல. அம்மா தாயே ரட்சக உலகத்தை காப்பாற்ற என்னையும் காப்பாத்துங்கன்னு ஜெயலலிதா வந்து ஜெயலலிதா கிட்ட vijay தூது விட்டார். டைம் டு ரீட் ஏன் போடணும் அந்த தலைவா படம் வரும்போது ஜெயலலிதா சொல்ல கொடுத்தது ஏன் கெஞ்ச கொஞ்சம் கெஞ்சணும் சந்தர்ப்பம் இல்லாமல் வேற என்ன?
அதுபோல இன்னொன்று குறிப்பிட்டீங்க, இந்த பதிவு செய்யப்பட்ட லெட்டர் பாடிங்க தேர்தலுக்கு முன்னாடி பண்ணணும், பாராளுமன்ற தேர்தல் பண்ணணும். நாம் தமிழர் கட்சி கூட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஏழு மாதம் போட்டாங்க, ஆறு வருஷம் களப்பணி அதுக்கப்புறமா
கண்டிப்பாக நான் நாம் தமிழர் இயக்கமாக தான் செயல்பட்டு அவங்க அரசியல் களத்துக்கு வந்தாங்க. இயக்கமா இருக்கும்போது ஒரு கொள்கையோட வந்து ஜெயலலிதாவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. நாமே மாற்று நாம் தமிழரை மாற்றுன்னு தெளிவா சொல்லிதான் வந்தாங்க.
நீங்க தான் இன்னும் பேசணும்.
இல்லை, அந்த மாற்றி vijay எதுவுமே சொல்லலை. நான் நாமே மாற்று நாம் தமிழரை மாற்றுன்னு சொல்லலை. அவங்களுக்கு ரெண்டு வித எண்ணமும் இருக்கு. யாராவது கூட்டணியில சேர்த்தா கூட்டணி போயிடலாங்கிற எண்ணமும் இருக்கு. அதைத்தான் நான் சந்தர்ப்பம்னு சொல்றேன். ஆஹ் இவரு பவன் கல்யாண் ஏழு சதவீத வாக்கு எடுத்துட்டு தான் கூட்டணி போனாரு. ஆனா vijay ஆதரவாளர்கள் வந்து இப்பவே அங்க கூட்டணி இங்க கூட்டணி பலன் இருக்காதவங்க எப்படி ஒரு கூட்டணி போக முடியும்? எந்த ஓட்டை அவர் டிரான்ஸ்பர் பண்ணுவார் ஒருத்தர்? பவன் கல்யாண் அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்த ஏழு சதவீத ஓட்டை இருபத்தி நாலுல நாயுடு டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்தாரு. அவர் இன்னைக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் இருக்காரு. அதே மாதிரி vijay பலன் நிரூபிச்சுட்டு அந்த ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணுவாருன்னு சொன்னா ஒரு கட்சி அமைப்புன்னு நாம அதை பாராட்டணும். பலன் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி அங்க கூட்டணி இங்க கூட்டணின்னு vijay சொல்லல. அவர் சார்ந்தவங்க பத்திரிகைகள செய்திகளை வெளியிடுறது அவங்க சந்தர்ப்ப அரசியலுக்கு தயாராக தான்.
விஜய்க்கு ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு மக்கள் மத்தியில் இருக்கிறது நம்ம எல்லாரும் பார்க்கணும் செய்திகளை.
அது சினிமா நடிகர் விஜய்க்கு இருக்கிறது. அரசியல்வாதி விஜய்க்கு நாலு சதவீதம் தாண்ட மாட்டாங்க.
விஜயனுடைய அரசியல் வந்து இப்போ திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த போகுதுன்றதை வந்து இந்த பெரியாருக்கு மாறப்பட்ட சர்ச்சை மூலியமா
அதெல்லாம் சும்மா ஆஹ் கற்பனையா சொல்றது. ஆளுங்கட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்சி புதிய கட்சியால பாதிக்கப்படாது, தோத்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தான் பாதிப்பு வரும். அது விஜயால சந்தர்ப்ப அரசியல் பண்ண முடியாது. விஜயால பெரிய பாதிப்பு யாருக்குமே பெரிய அளவுல வந்துடாது. மேக்சிமம் நாலு சதவீதம் உள்ளதான்.
பெரியாருக்கு மாறப்பட்டதை வந்து பாஜக எதிர்க்கிறாங்க, தமிழ் தேசியவாதிகளாக இருக்கக்கூடிய அன்புல போன்ற தமிழ் தேசியவாதிகள் எதிர்க்கிறாங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? பெரியாரை கடந்து இங்க அரசியல் இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ வந்து vijay வந்து பெரியாரை கையில் எடுத்திருக்கிறது திமுக பாதிப்பு ஏற்படுத்தும்.
இது ரெண்டு நாள் செய்திங்கிறது வரை இதுல எந்த இதுவும் இல்லை, எந்த ஓட்டர்ஸும் பாதிக்காது. ஊடகத்துல பேசிக்கலாம். சொல்லுங்க, வியூஸே இல்லை vijay. விஜயோட செய்தி தொடர்பாளர் பேசுறதுக்கு வந்து வியூஸே இல்லை. உங்களுக்கும் வந்து ஓகே, நீங்க வேற மாதிரி ஹெட்டிங் போட்டா வியூஸ் வரும். vijay ப்ரொஜெக்ட் பண்ணி ஹெட்டிங் போட்டா எந்த வகுப்புலயும் வியூஸ் இல்லை.
seeman அவர்கள் வந்து எத்தனை நாளா தம்பி தம்பி சொல்லிட்டு இருந்தாரு. விஜயோட கூட்டணி விஜயோட கூட்டணி சேர்ந்தாங்க இந்த நிறைய பேசுனாங்க. இப்போ வந்து இந்த பெரியாருக்கு மாலை கூட்டணி சேர்ந்த பின்வாங்கிட்டாரு. நான் தனிச்சு போட்டி ஆரம்பிச்சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
seeman அதுக்குமே தனிச்சு போட்டுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. பெரியாருக்கு மாலை போட்டதும் அதை வச்சு அயோத்திதாஸ் பண்டிதர் இல்லையா, ரெட்டமலை சீனிவாசன் இல்லையா, வள்ளலார் இல்லையா, வைகுண்டர் இல்லையா, வஉசி இல்லையா, ஜீவானந்தம் இல்லையா, சிங்காரவேலர் இல்லையான்னு தமிழ் தலைவர்களை அவரு ஐடியாலஜி தக்கன அதை ஹைலைட் பண்ணிக்கிறாங்க. பெரியாருக்கு vijay மாலை போட்டது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். பெரியார் சமூக போராட்ட தலைவர். vijay வந்து ஆஹ் இவரு ஆஹ் புஷியானந்தன் ஒரு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை பொதுச்செயலாளர் வச்சிருக்காரு. அதை நான் பாராட்டிக்கிறேன்.
அதான் பெரியார் மாலை போட்டது இப்போ வந்து தனிச்சு போட்டு தனிச்சு போட்டிட்டு seeman வந்து vijay வந்து கைவிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
கைவிட்டது கைவிடாததெல்லாம் இல்லை. ஏன்னா vijay வந்து அதை பற்றி எதுவும் சொல்லாத போது நம்ம அதை கமெண்ட் பண்ண முடியாது. vijay சார்ந்தவர்கள் பொய் செய்திகளை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ரோஜா சேர்றாரு, குஷ்பு சேர்றாரு, ராகுல் வராரு, ஆஹ் அஞ்சு லட்சம் பேர் வராருன்னா மைதானத்தின் அளவே ஐம்பதாயிரம் கோல்ட் மெடல் கொடுக்குறாங்க, இருபதாயிரம் பேர் தான் அந்த பஸ்ஸுக்கு வராங்கன்னு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி vijay சார்ந்தவர்கள் வந்து ஊடகத்துல பொய் செய்திகளே பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் ஒரு முன்னாள் அமைச்சர்கள் வராங்க, தட்டி தூக்கிய vijay அப்படி இப்படி எதுவுமே இங்க இல்லை. அதை விட புஷியானந்த் ஒரு பெரிய ஆர்கனைசர், விஜய்க்கு ஒரு பெரிய பிளஸ். புஷியானந்த் மார்க்சிஸ்ட் விஜய்க்கு சினிமா மார்க்கெட் பிளஸ்ஸா இருக்காரு. அவர் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர், சமூக நீதி அடிப்படையில பொதுச் செயலாளராட்டு vijay போட்டதை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
ஒரு வாரத்தில் ஒரு கோடி உறுப்பினரை இணைக்க போறோம்னு சொல்லிட்டு எல்லாம் பேசினாங்க.
நாலு சதவீதத்துக்கு மேல ஓட்டு எடுக்க மாட்டாரு. அஞ்சு கோடி உறுப்பினரோட அவர் சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்லக்கூடிய ஓட்டு நாலு நாலு சதவீதத்துக்கு மேல வராது. அதை நீங்க அதுல வந்து நீங்க எக்ஸ்ட்ரா பேர் கொடுக்க முடியாது. தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு போயிடுவான். அப்புறம் ravindran duraisamy சொன்னது கரெக்டுங்கிறத எல்லாரும் சொல்லணும். இதுல மாத்தி சொல்லக்கூடிய மணி மாத்தி சொல்லுவாரா, நாலு தாண்டாடி ravindran duraisamy சொல்றத ஷியாமண்ணா மாத்தி சொல்லுவாரா சொல்லிட்டு, ஆஹ் சுமன் ஸ்ரீராமன் சொல்லுவாரா சொல்லிட்டு, குபேந்திரன் சொல்லுவாரா சொல்லிட்டு, வேற லட்சுமணன் சொல்லுவாரா சொல்லிட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்துட்டு யார் சொல்றது கரெக்டா இருக்குன்னு நாலு சதவீதம் தாண்ட மாட்டார்.
seeman அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் vijay கூட இல்லாம தனிச்சு போட்டிட்டார். இதே பேசுறத தப்பா புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா seeman வந்து பாய்ச்சல போவார், இதோட ஜம்ப் பண்ணி போவாரு. அது seeman seeman vijay கம்பாரிசன் ஒரு சந்தர்ப்பவாதி, தன்னோட பாப்புலாரிட்டியை காசாக்கிறதுக்கு வரக்கூடிய ஒரு அதோட ஒரு கொள்கையோட இருக்கக்கூடிய சீமான்ங்கிறது கமலஹாசன் seeman கம்பாரிசன்ல சீமானுக்குரிய உயர்வு கிடைச்ச மாதிரி vijay seeman கம்பாரிசன்ல சீமானுக்கு போதுமான பாப்புலாரிட்டி கிடைச்சிருச்சு. கூடுதலாட்டு அந்த உயர்வும் சீமானுக்கு கிடைக்கும்.
கமலஹாசன் seeman ஒப்பிடுங்க. சீமானும் கமலஹாசனும் வந்து ஒரே வயதுல போட்டி போடுறாங்க. ஆனா வந்து கமலஹாசனுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வந்து இங்க விஜய்க்கு இருக்குன்னு சொல்லுவாங்க.
கமலஹாசன் வாக்கே vijay எடுக்காம போயிடலாம்.
ஏன்னா கமலஹாசன் வந்து ஒரு
கமலஹாசனுக்கு ஓட்டே vijay எடுக்காம போயிடலாம். ஒரு அஞ்சாறு இடத்துல பத்து சதவீதம் எடுத்தாரு, எந்த தொகுதியிலுமே vijay அப்படி ஒரு வாய்ப்பு வராம தெரியல.
இன்னைக்கு வந்து ஒரு பீக் டைம்ல இருக்காரு vijay.
அது இருக்கலாம், அது ஓட்டு விழுந்தா தானே.
அறுபது கோடி சம்பாதிக்கிறாரு.
சிவாஜி அரை பர்சன்ட் தான் ஜானகி கான்ட்ரிபியூட் பண்ணாரு. அவரும் வந்து நாலாயிரம் மூவாயிரம் ஓட்டு எடுத்து ஜானகி எடுத்துட்டாரு. நீங்க சொல்றதெல்லாம் சினிமா, அரசியல் வேற.
நாம் தமிழர் கட்சியினர் உறுப்பினர் தொண்டர்களுக்கே வந்து vijay பார்த்து ஒரு பயம் இருக்கும்.
அது தேர்தல் முடிவு வரும்போது தெரிஞ்சு போகும். அதை வரை நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டே இருக்கலாம்.
இல்ல சொல்ல நான்
இல்ல அவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு இருக்கலாம், அது ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நான் நாலு பேரை சேலஞ்ச் பண்ணி சொன்னான்ல, கிரெடிபிலிட்டியோட அவங்க என்ன சேலஞ்சுக்கு வராங்களான்னு வரட்டு. மற்ற ஒரு ஒரு ஸ்டேச்சர் இல்லாம என்ன வேணாலும் சொல்லிட்டு போவாங்க. நான் ஸ்டேச்சர் கூட ஒரு ஏழு எட்டு பேரை கேட்கிறேன், நாலு சதவீதம் vijay தாண்ட மாட்டாரு, தாண்டுவாருன்னு என்கிட்ட யாராவது அதை சேலஞ்ச் பண்றீங்களா நான் கேட்கிறேன்.
ம். ம். ம்.
நான் சொல்லணும்னா ஸ்டேச்சர் ஒரு சுமன் ஸ்ரீராமன் பெஸ்ட் ஒரு அனலிஸ்ட், ஷாமண்ணன், மணி, லட்சுமணன், குபேந்திரன், இவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டாண்டிங் இருக்கு.
ம்.
இவங்கள்ட்ட vijay அஞ்சாவது வர்றதுனால நாலு சதவீதம் ஓட்டு தாண்ட மாட்டார்.
ம்.
அவர் சித்தி ராதிகா சரத்குமார் மாதிரி பிளாப் ஆகி போறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
நான் நாலுன்றதை கொஞ்சமாக கொடுக்குறேன். இதை என்கிட்ட சேலஞ்ச் பண்ணி யாராவது அரசு விமர்சனம் சொல்றாங்கன்னா அவங்க பதிவு பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்தை பார்த்துக்கிட்டு
சீமானுக்கு வந்து தலைவர் பிரபாகரன் இருக்கிற மாதிரி மற்ற கட்சி தலைவர்களுக்கு ஒரு தலைவர் ஒரு ஐடென்டிட்டி இருக்கிற மாதிரி vijay வந்து ஒரு ஐடென்டிட்டி தேடி ஓடுறாரு. அதுக்கான உதாரணம் வந்து பெரியார் மாநாடு.
போடலாம். அதுல ஒன்றும் தப்பு இல்லையா? நீங்க விஜயகாந்த், பெரியார், அண்ணா, காமராஜர், எம்ஜிஆர் வச்சார், அதே மாதிரி இன்னும் வைக்கலாம். இருபத்தி ஏழாம் தேதி மாநாட்டில் அதை சொல்லலாம், அதுல ஒண்ணுமே தவறு இல்லை. அவங்க இன்னொரு முயற்சி பண்ணலாம். நாலு பேர் இருக்கிறதுனால ஹவுஸ்ஃபுல் ஆயிட்டு அஞ்சாவது ஒருவருக்கு வேல்யூ இல்லை. விஜயகாந்த் மூணாவது ஆள் இருந்த இடத்துல முப்பத்தி ஒரு பேர்ல மூணு சதவீதம் தான் எடுத்தாரு. மூணாவது ஆள் இருந்த இடத்துல பத்து சதவீதம் எடுத்தாரு. கமல்ஹாசன் வாக்கெடுத்த அவங்க இடத்துல அவருக்கு தளம் இருந்தது, மற்ற இடத்துல கமல்ஹாசன் மட்டும் இருந்து தான் எடுத்தாரு. தினகரன் வாக்கெடுத்த இடத்துல அவருக்கு தளம் இருந்தது, மற்ற இடத்துல தினகரன் மோசமா தான் எடுத்தாரு. அதனால நாலு பேர் இங்க ஃபுல்லா இருக்கனால அஞ்சாவது ஒரு vijayக்கு வாக்கு பெருசா வராது. சயின்டிபிக்கா நான் என்னோட கருத்தை சொல்றேன்.
seeman அவர்கள் வந்து இருபத்தாறு தேர்தலில் தனிச்சு நின்னா அவர் இன்னமும் எத்தனை காலத்துக்கு தனிச்சு நிற்க முடியும்?
அது அவர்தான் அது அவர் தான் முடிவு பண்ணோம்.
பலத்தை நிரூபிக்க முடியும்.
இருபத்தி ஆறு தேர்தல் தனிச்சு தொடர்ந்து தனிச்சு இருக்கிறதுல அவர் வளர்ந்துட்டு தான் இருக்காரு. அது ஜம்பிங் ஆகிறதுனால தனிச்சு இருக்கலாம். ஒண்ணு புள்ளி ஒண்ணு சதவீதம் seeman ஒரு ஆளா பேசுறீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு தனிச்சு எடுத்தாலும் ஒரு ஆளா பேசுறீங்க. இல்ல seeman பத்தி நீங்க என்ன பேச போறீங்க? எத்தனை துணை நடிகர்களை பத்தி பேசுறீங்க? நாசரை பத்தி பேசிட்டு இருக்கீங்களா? லிவிங்ஸ்டோன் பத்தி பேசிட்டு இருக்கீங்களா?
இல்ல, அவர் யாரோடய கூட்டணி போட்டாரு, அவர் யாரையாவது கூட்டு சேர்த்து தனியா இருக்காங்க.
அவர் வந்து தனிச்சு போட்டிடுறாரு, அவர் அவரை ஏற்றுக்கொள்ள கூட சேர்க்கலான்னு சொல்றாரு. அதுல பலன் இருக்குன்னு யாரும் இல்லை. என்ன பொறுத்தவரை அவர் எவ்வளவு இருந்தாலும் தனிச்சு போட்டிடுறதே லாபம் தான் கருதுறேன். ஏன்னா கமலஹாசன் முப்பத்தொன்பதுல தனிச்சு போட்டிட்டு ஒரு மூணு புள்ளி ஏழு சதவீதம் எடுத்தாரு. சரத்குமார் நாற்பது கொடுத்தவரு ரெண்டு ரெண்டே கால் சதவீதம் போயிட்டாரு. ஆஹ் தனிச்சு போட்டியிட்ட தினகரன் ஐம்பத்தி சதவீதம் எடுத்தாரு. இவருக்கு அறுபது சீட்டு கொடுத்ததும் ரெண்டு புள்ளி ரெண்டு போயிட்டாரு. தனிச்சு போட்டியிடுறத விட்டாருன்னா தன்னம்பிக்கை இழந்து கீழே போயிட்டாரு. அதுதான் நான் vijayக்கு வந்து விமர்சனம் வைக்கிறேன். நீங்க கட்சி ஆரம்பிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு லெட்டர் பேடாட்டு தேர்தலை போட்டியிடாது, தன்னம்பிக்கையற்றவர் ரெண்டு மக்கள் உள்ள கணிப்பாங்க. அதோட விளைவு இருபத்தி ஆறு உங்களுக்கு தெரியும் நான் சொல்றேன். அது இருபத்தி ஆறு பார்த்தா தான் தெரியும்.
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் நீங்க ரெண்டு பேசுறீங்க. இந்த ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ல வந்து இருபத்தாறு தேர்தலில் ஐந்து முனை போட்டியா அப்படின்னு இந்த கட்சி அஞ்சு முனையா இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஐயா, அப்புறம் வந்து அண்ணாமலை, அதுக்கப்புறம் seeman vijay இப்படி அஞ்சு மணியாக வந்து தனியாக நிற்கிறது ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய பலமா இருக்கு.
ஒன்று உள்ளதான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். அஞ்சு முனைங்கிறது பலம் தான். அந்த ஒன்று ஒண்ணுன்னா பலம் நிரூபிச்ச மூணு சேர்ந்து ஸ்டாலினை வந்து சிஎம் சொல்லாம இருந்தா ஃபைட் கொடுக்கலாம். நாற்பத்தி ஒன்பது சதவீதம் வருது. எடப்பாடி அணி இருபத்தி மூணு, அண்ணாமலை அணி பதினெட்டு, seeman எட்டு, நாற்பத்தி ஒன்பது சதவீதம் ஓட்டு வருது. ஸ்டாலின் வந்து நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்கு எடுத்திருக்காரு. நாற்பத்தி ஏழு வருஷம் நாற்பத்தி ஒன்பது. ஒன்று உள்ள காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு ஒன்பது ராஜாஜி ஒரு அமைச்சு தோற்கடிச்ச மாதிரி தோற்கடிக்க ஒரு வாய்ப்பு உண்டு. ஒன்று ஒண்ணு இல்லைன்னா ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது. இதுதான் யதார்த்த உண்மை. அதனாலதான் ஒன்று உள்ள ஸ்டாலினை தோற்கடிக்கலாம். அதற்கான வியூகங்களை செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். ஒருபடி எடப்பாடி பழனிசாமி தன்னோட பிடிவாதத்தை விட்டு தன்னை தான் சிஎம்மா சொல்லணுங்கிறத விடணும். விட்டுட்டா அது கரெக்டா இருக்கும்.
எடப்பாடி பழனிசாமி இப்போ வேற யாராவது முதல்வர் வேட்பாளராக ஏற்கனவே ஒரு கூட்டணி முடிச்சுட்டாங்க.
ஒரு முதல் வேட்பாளர் கூட இல்லாம கூட போகலாம், முடிஞ்சது பார்த்துக்கலாம் கூட போகலாம்.
புரியுது. இப்போ இந்த இருபத்தாறு தேர்தல் வந்து இதே காரணம் தொடர்ந்துச்சுன்னா மீண்டும் திமுக தான் ஆட்சி வரும்.
திமுக ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் பட்சியில இருக்காரு. மு க ஸ்டாலின் ஒரு அணியோட இருக்காருன்னு நான் பலமுறை சொல்லிட்டேன். அதான் உண்மை. இப்ப நான் வந்து திமுக ஜெயிக்க விட்டு ரவீந்திரன் சொல்றாரு, நீங்க கட்டி போடுறாங்க. திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குங்கிறதான் உண்மை.
இருக்கிறப்போ seeman vijay கூட்டணி சேர்ந்ததுல என்ன
vijay பலம் நிரூபிக்கிறார். அதை வந்து சிவாஜி ஜானகியோட சேர்ந்து ஜானகி மைனஸ் ஆன மாதிரி மைனஸ் ஆயிடலாம்.
vijay வந்து ஜீரோ ஓட்டுன்னு சொல்றீங்க,
ஜீரோ ஓட்டு நான் ஜீரோ ஓட்டுன்னு சொல்லல.
பலன் நிரூபிக்காத.
பலம் நிரூபிக்காததான் vijay, தீபா ஜெயக்குமார், சசிகலா மேடம் ஜீரோ பர்சன்டேஜ் சொல்றேன். பலம் நிரூபிச்சிட்டாருன்னா அதை நான் ஒத்துக்கிட்டு போறேன். இப்ப நான் நாலு சதவீதம் சொல்றேன். மற்ற அரசியல் மசூல் யாராவது ஒண்ணு சொல்லட்டு, எது கரெக்டா வருதோ அதை நான் ஒத்துக்கிட்டு தானே போக முடியும். நான் சொல்றது நாலு கரெக்டா வருதுன்னா கரெக்டா சொல்லிட்டப்பா, சீமானுக்கு எட்டு வரும்னு சொன்னேன், அடிச்சு கரெக்டா இருக்கும் சொன்னேன், கரெக்ட் ஆயிட்டு. அதிமுக ஒரு சீட்டு ஜெயிக்காதுன்னு சொன்னேன், கரெக்ட் ஆயிட்டு. ஸ்டாலின் நாற்பத்தி எட்டு சதவீதம் ஓட்டு வருவாருன்னு சொன்னேன், சொன்னேன் நாற்பத்தி ஏழு வந்துச்சு. பாஜக பதினஞ்சு தாண்டுன்னு சொன்னேன், பதினஞ்சு தாண்டிட்டு முப்பத்தஞ்சு சீட்ல ஃபைட் இருக்குது. நான் முப்பத்தஞ்சு சீட்ல திமுக ஈஸியா ஜெயிக்கிறோம், நாலுல தான் ஃபைட் இருக்குன்னு சொன்னேன், நாலுலயும் கூட ஜெயித்து முப்பத்தொன்பது ஜெயித்துட்டாங்க. பட் பதினஞ்சு சதவீதம் தான் வாய்ப்பு இருக்குது. எட எடப்பாடி வருவாருன்னா இருபது வந்துட்டாரு. நீ சொன்னது எது தப்பா போயிட்டுப்பா, அதெல்லாம் சரியா வந்துருப்பான். அதே மாதிரி நீ கரெக்டா யோசிச்சு பண்ற கிரெடிபிலிட்டிக்காக இருக்கிற நாலு சதவீதம் தான் vijay வருவாருன்னு சொன்னா முடிஞ்சது நாலு சதவீதம் வந்தாரு நான் சொல்றது ட்ரெண்டிங்கா போகும். இப்ப கான்ட்ராக்டியா போனா மற்றவங்க சொன்னது சரியாகும். யாராவது யாருக்கு நாலுக்கு மேல வரட்டுன்னு வருவாருன்னு டிக்ளேர் பண்ணிட்டு யாருக்கு எது சரியா வருதுன்னு பார்த்துக்கலாம்.
நீங்க சொல்றீங்க தீபா ஜெயக்குமார், சசிகலா, சசிகலா அதுக்கப்புறம் vijay எல்லாரும் பலம் நிரூபிக்காதவங்க. ரஜினிகாந்த் வரப்போ அவருக்கு ஒரு பெரிய பலம் வந்து பெரிய பதட்டம் வந்து அரசியல் வந்து அதே அளவு வந்து vijay
அவரும் பலம் நிரூபிக்கிறார். அதே ரஜினி வந்து ரெண்டாயிரத்தி நாலுல வந்து ராமதாஸ் எதிராக குரல் கொடுத்தாரு, அவ்வளவு தொகுதியும் வெற்றி பெற்றுச்சு. அதே ரஜினிகாந்த் தோத்த இடத்துல ஊதி பறக்க விட்ட பலூனை ஊசி வச்சு குத்திட்டாரு டாக்டர் ராமதாஸ் இடத்துல. நான் வன்னியர் சங்க நிறுவனமான டாக்டர் ஐயாவை ஐயா ஐயாண்டி கலைஞர் ஜெயலலிதாவும் மாறி மாறி கால விழாத விழுந்து அவருக்கு சீட்டுகளை அள்ளி கொடுத்து அரசியல் பண்றதுல வன்னியர் அல்லாத ஜாதிகளுக்கு பெரிய பாதிப்பு வந்துட்டுன்னு அகமுடையார் யாதவ், கிருஷ்ணகாந்த யாதவ், அன்பானந்த யாதவ் இவங்கெல்லாம் வன்னியர் ரொம்ப பாராட்டத்தக்க உடையார் உடையார்னா பங்குகள் உடையார் அமைப்புல வந்தாங்க. கஞ்சம்பட்டி, கவராநாயுடு, ஆஹ் மீனவர், ஆஹ் கிராமணி, இப்படி வட தமிழகத்துல ஆஹ் கள்ளர், அதாவது சிதம்பரம் பக்கத்துல உள்ள பாண்டியார், இவங்க இப்படி வட தமிழகத்தில் உள்ள நான் வன்னியர் காஸ்ட் எல்லாம் திரட்டி டிக்ளேர் பண்ணி அனைத்து தொகுதியிலையும் டாக்டர் ஐயாவை தோற்கடிப்பேன். தொண்ணூத்தி எட்டுல நான் கூட்டணி ஏற்படுத்தி கொடுத்தேன். வன்னியர் அல்லாதவர்களுக்கு ஒரு அவர் எதிராக போகாம அரசியல் பண்ணி கொடுத்தேன். மனித நீதிக்கு மனித எடுத்து அடிப்படையில யூனியன் சேனல்ல பேட்டி கொடுத்து தெளிவா இது பண்ணி நான் சமூக நீதி அடிப்படையில அனைத்து தொகுதிகளிலையும் பாட்டாளி மக்கள் கட்சியை தோற்கடிச்சு காட்டினேன். அண்ணா ரஜினிகாந்த் அரசியல் கூட தெரியாம சாமியாடி பாமக இது பண்ணி எல்லாத்தையும் எதிர்த்து தோத்து போன இடத்துல ravindran duraisamy வெற்றி பெற்றார். இது வரலாறு, இது பெரிய வரலாறு. இந்த வரலாறு ராமதாஸுக்கு தெரியும், கலைஞர் கருணாநிதிக்கு இன்னைக்குள்ள மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். சோ நான் மட்டும்தான் அதை செய்தேன்னு சொல்ல முடியாது. கலைஞரே திருமாவளவன் அந்த இடத்துக்குள்ள கொண்டு நிறுத்தி அதை வேலையை பார்த்துட்டாரு. பிளஸ் நான் வந்து இந்த வன்னியர் அல்லாத ஜாதிகளை திரட்டி இது பண்ணேன். ரஜினிகாந்த் ஸ்ட்ராட்டஜிகள் பண்றாரு, டிவைட் அண்ட் ரூல் பண்ணணும்னு நான் சொன்னேன். அவரு பாமக எதிர்ப்புன்னு சொல்லி திமுக, மதிமுக, காங்கிரஸ் எல்லாத்தையும் சேர்த்து எல்லாரும் பாமக போட்டு போட்டு பாமக அத்தனை தொகுதியிலும் சேர்த்து. ஸோ அரசியலுங்கிறது இஷ்யூ பேஸ்ட். ஒரு இண்டிவிஜுவல் வந்து நின்றுட்டா போட்டு வந்துடாது. சரத்குமார் ராதிகாவும் திருமங்கலம் போகும்போது சைனட் சாப்பிடுறதுன்னு சொன்னேன், போய் சைனட் சாப்பிட்டாங்க. அதே மாதிரிதான் விஜய்க்கு நான் சொல்றேன், நாலு பேர் மேல இருக்கிறதுனால அஞ்சாவது ஒரு நாலு சதவீதத்தை தாண்ட மாட்டாரு. நான் அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன். இருபத்தி ஆறுல ரிசல்ட்ல பாத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், அது உங்க உரிமை. அதே மாதிரி விஜய்க்கு செய்தி தொடர்பாளர்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், அவங்க உரிமை. என் கருத்துக்கு மாற்றா மணியோ ஷியாமோ யாரோ ஒரு நம்பரை சொல்லிட்டு எது கரெக்டா வருதுன்னு நாளைக்கு பார்த்துக்கலாம். எனக்கு உள்ள அளவுக்கு ஸ்டேச்சர் உள்ள ஒருத்தர் சொல்லிட்டு நாளைக்கு அது பார்த்துக்கலாம்.
திருமாவளவன் நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க. திருமாவளவன் போன்ற ஆட்கள்லாம் வந்து மறு இலக்கு மாநாட்டுக்கு பலம் நிரூபிக்காத விஜய் நீங்க சொன்னீங்க.
அதுக்கு என்ன அப்ப அதுல என்ன இருக்கு?
விஜய்க்கு கூப்பிடுறாங்க.
கட்சி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, கூப்பிட்டுருக்காரு. அஜித் கட்சி ரெஜிஸ்டர் பண்ணா அஜித்தையும் கூப்பிட்டுருப்பாரு. சிவகார்த்திகேயன் ரெஜிஸ்டர் பண்ணி தான் சிவகார்த்திகேயனை கூப்பிட்டுருப்பாரு. இவரு விக்ரம் ரெஜிஸ்டர் பண்ணா விக்ரம் கூப்பிட்டுருக்காரு. கட்சி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, கூப்பிட்டாரு.
இல்ல அவங்களுக்கு பலம் இருக்கிறதா கருதிதான் கூப்பிடுறாங்க.
அது பலம் இருந்து நமக்கு கருதுனா வந்து எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்காரு. எலெக்ஷன் கமிஷன் ஒத்துனா இருபத்தாறு டேட்டா வரும்போது எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்கும்.
இப்போ இதுல வந்து அதிமுகவுக்கு
அது பலம் இருக்குன்னு அவங்க நம்பலாம். எந்த பலம்ங்கிறது இருபத்தாறு எலெக்ஷன் கமிஷன் சொல்றதுதான்.
அதிமுகவுக்கு பாஜகவுக்கு Vijay வருகை
பாஜகவுக்கு பிளஸ். அவர் பாஜக எதிர்ப்பாளர், சிஏ எதிர்ப்பு சொல்லிட்டார். தென் இது பண்ணல.
விநாயகர் சதுர்த்தி
அப்போ பாஜக இதை வச்சு தங்கள் இஷ்யூவை விஜய மையமா வச்சு ஹைலைட் பண்றதுக்கு, பிரச்சாரம் பண்றதுக்கு பாஜகவுக்கு பிளஸ் தான்.
விஜயனுடைய வருகை பாஜகவுக்கு பிளஸ்
அதனோட இஷ்யூவை வெளியே கொண்டு வர்றதுக்கு பிளஸ்.
இன்னொரு தரப்பினர் பேசுறாங்க, vijay வந்து பெரியாருக்கு மாலை போட்டதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னை பாஜகவுடைய பி டீம் காட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக தான்.
கண்டிப்பா பாஜக பிடிஎம் கிடையாது. நான் சொல்ல நான் சொல்லலையே, பாஜக பிடி கிடையாது, திமுக பிடி கிடையாது, யாருக்கும் பிடி
திமுக எதிர்த்தாலே நம்ம பாஜக பி டீம்ன்ற பேசக்கூடாது.
எல்லாரும் தாங்க வளர்ந்து பண்றதுக்கு பிடிஎம்ங்கிற தேரியே ஒரு கோழைத்தனமான ஒரு தேரி. பிஜேபி vijay யாருக்கும் பிடிஎம் கிடையாது. அவர் வளர்ந்து முயற்சி பண்றாரு,
அவர் வந்து அரசியல் ரீதியாக வளரணும்னு
முயற்சி பண்றாரு. அது வளர்ந்துடக்கூடாதுங்கிற மாதிரி திமுக பிடிஎம் பாஜக பிடிஎம் சொல்லுவோம். அது போய்
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நீங்க சொல்ற மாதிரி சர்வே பண்ணிருக்காரு. விஜயனுடைய வருகை தாக்கம் வந்து இந்த நாலு சதவீத வாக்கு எடப்பாடி பழனிசாமி
நாலு சதவீதம் புருவா இருக்கு தம்பி. எலெக்ஷன் கமிஷன்ல புருவானாதான் vijay நாலு சதவீதம். அது இல்லைன்னா சிவாஜி மாதிரி அரை சதவீதம் தான் எடப்பாடிக்கு அவர் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். என் கருத்து. நீங்க இதுதான் இந்த இடத்துலதான் அரசியல் தெரியாம அத்தனை பேரும் பவன் கல்யாண் vijay பேசுறது. பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏழு சதவீதம் ப்ரூவ் பண்ண தலைவர். vijay நான் நாலு சொல்றேன், எத்தனை வேணா ப்ரூவ் பண்ணட்டு, நாலு கீழே பண்ணட்டு, என்ன பண்ணட்டு, அதை ப்ரூவ் பண்ணாதான் அந்த ஓட்டுக்குள்ள ஒரு லீடர். சும்மா அஜித் கட்சி ஆரம்பிச்சுட்டாருன்னா நான் உடனே அஜித் எட்டு சதவீதம் வந்துருவாருன்னா உடனே எட்டு சதவீதத்துக்குள்ள சீட்டை எடப்பாடி கொடுத்துருவாரா? இல்ல சிவகார்த்திகேயன் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவருக்கு ஆறு சதவீதம் ravindran duraisamy சொல்லிட்டா உடனே அவர் மதிச்சுடுவாரா? பலம் நிரூபிச்ச ஒரு கட்சி பலம் நிரூபிக்காத ஒருத்தர் அடையாளத்தை தாண்டி மதிக்க மாட்டாங்க. விஜய்க்கு பலம் நிரூபிச்சாதான் என்ன பலம்ங்கிறது இது புரியாம தான் பலன் அரசியல் பேசிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றதை தாண்டி போகலாம், கீழே வரலாம், அது நம்ம எதுனாலும் ஒத்துக்க வேண்டியதுதான். நான் ஆணித்தரமா நாலு தாண்ட மாட்டாருங்க.
நீங்க டேட்டாவா எடுத்து சொல்றீங்க, அது மூலமா நம்ம சொல்றேன் நாலு சதவீத வாக்கு வந்து இளைஞர்களுடைய வாக்கா இருக்கும். அதுவும் முதல் தலைமுறை இளைஞர்களுடைய வாக்கா இருக்கும்.
அது விழுந்த பிறகுதானே அவருக்கான வாக்கு. அது விழுறது வரை அவர் வாக்கு இல்லையே.
தொண்டர்கள் பார்க்கல தெரியுது இளைஞர்கள்.
அது வந்து யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. சிவாஜிக்கு இல்லாத கூட்டமா ஜானகி அம்மையார் ஏமாந்து போனாங்க, சிவாஜி ஏமாந்து போனாங்க. ஏன் பவன் கல்யாணுக்கு இல்லாத கூட்டமா? ஏழு சதவீதம் நிரூபிச்ச பிறகு தானே இருபத்தி நாலு கொடுத்தாரு, பத்தொன்பதுல ஏன் கொடுக்கல? பத்தொன்பதுல ஏன் நாயுடு பவன் கல்யாணம் சீட்டு கொடுக்கல? ஏன் ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயலலிதா அம்மையார் ஏன் விஜயக்கு சீட்டு கொடுக்கல? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எட்டு புள்ளி மூணு நிரூபிச்ச பிறகு தானே கொடுத்தாங்க. ஏன் கமலஹாசனுக்கு ராஜ்யசபா பிராமிஸ் பத்தொன்பதுல ஏன் கொடுக்கல? மூணு புள்ளி ஏழு ரெண்டு புள்ளி நாலு நிரூபிச்ச பிறகு தானே ராஜ்யசபா பிராமிஸ் கொடுக்குறாங்க. ஏன் வீட்டுல போட்டு நடிகருக்கு ராஜ்யசபா கொடுப்பாரா ஸ்டாலின்? சோ நிரூபிக்கணும். நீங்க நிரூபிக்காம கற்பனையா நாலு பேர் சொல்றதெல்லாம் ஓட்டு அல்ல. அவன் சொல்றவனே ஓட்டு போடுவானாங்கிறது கேரண்டி கிடையாது.
இந்த விஜயனுடைய வருகை வந்து இந்த இளைஞர்கள் மத்தியில சீமானுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சியை கொண்டு போகும்.
எழுச்சியை கொடுக்கும் நான் ஏற்கனவே பதிவு பண்ணிட்டேன். கபடிட்டிவா அது சீமானுக்கு பிளஸ் கொடுக்குன்னு சொல்லிட்டேன்.
ஏன்னா வந்து சீமானுக்கு இருக்கிறது இளைஞர்கள் தான், விஜய்க்கும் இருக்கிறது இளைஞர்கள் தான்.
பிளஸ் கொடுக்கும், கமலஹாசன் வந்த மாதிரி கொடுத்த பிளஸ் கொடுக்கும் நான் தெளிவா சொல்லிட்டேன்.